வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டத்துக்கான நேம் எப்படி வந்துச்சுங்கிறதுக்கான உதாரணமாக இருக்கிற மலைக்கோட்டை. இந்த மலைக்கோட்டையில் மேலே என்னென்ன இருக்குது, எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த ஆட்சியாளர்களுடைய காலகட்டத்தில் என்னென்ன பண்ணியிருக்காங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க மற்ற விவரங்களை மேலே பார்க்கலாம். இப்போ அந்த கோட்டை பார்த்தீங்கன்னா முத முதல்ல கிருஷ்ணப்ப நாயக்கரால் இந்த கோட்டை கட்டப்படுது. அதன் பிறகு திப்பு சுல்தான், ஹைதர் அலின்னு ஒவ்வொருத்தர் கையாக மாறுது. மேலே ஏற முடியலை, வெயில், படி ரொம்ப மூச்சு வாங்குது. கொஞ்சம் உட்காந்துக்குவோம், அப்படியே வாங்க, கொஞ்சம் உட்காந்துட்டே பேசுவோம். அப்பப்பா வெயில், சரியான வெயில். பயங்கரமாக மூச்சு வாங்குங்க. கிருஷ்ணப்ப நாயக்கருக்கு பின்னாடி ஹைதர் அலி, திப்பு சுல்தான் இவங்களுடைய கட்டுப்பாட்டில் இந்த கோட்டை வருது. ஹைதர் அலி, திப்பு சுல்தானுக்கு முன்னாடி இந்த கிருஷ்ணப்ப நாயக்கருங்கிறவர் விஜயநகர பேரரசோட கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு சிற்றரசர். அவங்க காலத்தில் தான் மேலே ஒரு சிவன் கோயில் கட்டுனதா சொல்கிறாங்க. அதையும் பார்ப்போம். வாயில் கதவு ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க, ரெட்டை எடுக்கல. கோட்டைக்குள்ளே போகிறோம், வாங்க உள்ள இருக்குன்னு பார்ப்போம். பூட்டெல்லாம் எவ்வளோ கனமான பூட்டு. பூட்டை காட்டுப்பான். இது பூட்டு, இதுக்கான சாவி துவாரம். ரெட்டை எடுக்கல செஞ்சிருக்கா போல, ஆனால் இது கூட சேதமாயிருக்கு. கம் இந்த படியாகிறதுக்கே மூச்சு வாங்குது. டிக்கெட் வாங்கிச்சு.
இப்போ உள்ள கோட்டையுடைய இந்த சுரங்க பகுதின்னு இருக்க சொல்கிறதுக்குள்ள வந்துருக்கோம். அப்படியே இருங்க, டார்ச் கொஞ்சம் எடுத்துக்குவோம். வெளிச்சங்கள். அப்படியே வாங்க. இப்படியே சுரங்கங்கள்லாம் அந்த அடுக்கடுக்காக இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் போர் வீரர்கள் தங்குறதுக்கும் இளைப்பாறுவதற்கும் குதிரைகளை கட்டி வைக்கிறதுக்கான ஒரு இடமா இதை உருவாக்கியிருக்காங்க. பாறையவே உடச்சி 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 கீழே அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக கீழே இறக்கியிருக்காங்க. ஆனால் வழக்கம் போல் நாம் எல்லாரும் ஒரு பழமை எப்படி வந்து ஒரு பழமையான சின்னங்களை பாதுகாக்கிறதுக்கு பதிலாக எப்படி சேதப்படுத்தணும், அதே வழக்கம் போல் நம்மளுடைய தமிழ் மக்கள் செவுத்துல பூரா நிறைய பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே இந்த மழை பெஞ்சா இதில் இறங்கி வர்ற தண்ணி இந்த ஓல்ஸ் வழியாக வெளியே போயிடும். இந்த ஓல்ஸ் வழியாக வெளியே போகிறதுக்கு அப்பயே அருமையான ஒரு கட்டமைப்பு பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தண்ணி நேராக கீழே போய் இந்த ஓல்ஸ் வழியாக நேராக கீழே போய் கீழே அதுக்கான வந்து குளங்கள் வந்து வச்சுருக்காங்க. அதில் சேமிப்பாயிரும். வாங்க அப்படியே இப்போ உள்ள அந்த சுரங்கத்துக்குள்ளேருந்து மேலே போகிறோம். மேலே வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீரர்கள் படுத்துறங்கிறதுக்கான படுக்கைகள். இந்த வாயில் ஓரமாக வந்து வாயில் காக்கிறவர்களோ மற்றவங்களோ வந்து படுத்துறங்கிறதுக்கான ஒரு படுக்கை அறையை அப்படியே செஞ்சு வச்சுருக்காங்க. கட்டடம்லாம் ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது. ஆனால் நம்ம மக்கள் எவ்வளவு அதை சேதப்படுத்தணுமோ, எழுதுறதும் கிறுக்கி வைக்கிறதும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு சாபக்கேடாக தானே. வாங்க திருப்பி வெளியே போவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள சுரங்கங்க. உள்ளே வாங்க போவோம். எது வரலையும் என்ன தெரியுதுன்னு பார்ப்போம்.
இதெல்லாம் வந்து ஒரு சுரங்க பாதைங்க. இதுக்குள்ள போய் உள்ள ஒரு சுரங்கம் உள்ள போகுது. அந்த பக்கம் பாருங்க. ஒரு நிமிஷம் உங்கள் டார்ச், மொபைல் டார்ச் கொடுங்க. டார்ச் ஓப்பன் பண்ணுங்க. ஆஃப் ஆகுது. இது உள்ள வந்து ஒரு கதவை அடைச்சிருக்கு. இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் சுரங்கங்க. உள்ள இதெல்லாம் உள்ள ஒவ்வொரு இடத்துலையும் போய் அடுத்தடுத்த ஜாயிண்ட் ஆகிற மாதிரி சுரங்கம் பூரா உள்ள எல்லாமே குடவரை குடவரை சுரங்கங்கள். ஆள் தங்குறது பிடிக்கிறது இப்போ இது எல்லா இடத்துலையும் நம்ம மக்கள் சேதப்படுத்தி வச்சுருக்காங்க. எல்லாம் சேதமாயிருக்கு. இதுக்குள்ளே போகிறதுக்கு அளவுடு இல்லை. வெளியே உள்ள எல்லாமே கம்ப்ளீட் சுரங்கம் தான். அந்த பகுதி குடஞ்சதோடைய மேல் பகுதி அப்படியே பூச்சா போட்டு தண்ணி வழிஞ்சு திருப்பி வெளியே போகிறதுக்கான ஒரு கட்டம். இப்போ அப்படியே ஒரு மேல் பகுதியோட மேற்புறத்துக்கு வந்தோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் போகிறதுக்காகவும் ஆக்சிஜன் போகிறதுக்காகவும் இந்த ஹோல்ஸ்கள் அப்படியே உருவாக்கியிருக்காங்க. இது வழியாக இறங்குற தண்ணி வெளியே போயிடும். உள்ள இருக்க ஆளுங்களுக்கு சேதம் இல்லாமல் சேஃப்டிக்காக இருக்கிறதுக்கான இடத்தையும் பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி எந்த இடத்துலையும் மேலே தேங்கி நிற்காது. உள்ளே காற்று போகிறதுக்கும் வெளிச்சம் போகிறதுக்கான கட்டமைப்பையும் மேலே எல்லாமே போட்டு ஹோல்ஸாக உருவாக்கி உயரமாகவே கட்டியிருக்காங்க. அடுத்து இருக்கவங்களுடைய குளியல், மற்றபடி குடிநீர் வசதி, இதுகளுக்காகவே பெய்கிற மழைகள் அதுகளான நீரெல்லாம் தேக்கி வைக்கிறதுக்கான குளத்தையும் உருவாக்கியிருக்காங்க. இந்த குளமும் நிறையா தண்ணி இருக்குது, உள்ள மீனெல்லாம் இருக்குது. எல்லா வசதியோட கட்டமைப்பையும் பண்ணி வச்சுருக்காங்க. உணவுகளையும் கொண்டாந்து வச்சுக்கலாம், தண்ணி வசதி இருக்குது. ஒரு படை வந்து ஒரு மாதம் தங்கினா கூட சேஃப்டிக்காக இருக்கிறதுக்கு மாதிரியான கட்டமைப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க. கீழே பார்த்தா தான் அது ஒரு பெரிய கல் மாதிரி ஒரு பாறை மாதிரி தெரியும். இதை மிகப்பெரிய ஒரு ஆயுத கிடங்காகவும் படைகள் தங்கியிருந்து அடுத்த இடத்துக்கு மூவ் ஆகுற பையன், அடுத்த நாட்டு மேலே போகிறது இருக்கிற பையன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து போகிறதுக்கும் தன்னை வந்து புதுப்பிச்சுக்கிறதுக்கும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கான இடமா ஒரு அருமையான கேடயமாக கோட்டையாக வந்து கோட்டையை பயன்படுத்தியிருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே நின்று கீழே வர்ற ஆளுங்களை பார்க்கறதுக்காக காட்டுற வாயில் காப்போம் நின்று பார்க்கறது மாதிரியான இடம். உள்ள ஒரு ஹோல்ஸ் இருக்குது. இந்த ஹோல்ஸ்குள்ளே வந்து கீழே வர்றவங்களை கொண்டு போய் பார்க்கலாம். அதாவது கீழே போகிறவங்கள யார் எது எப்படி வர்றாங்க, மேலே வர்றாங்களா, என்ன மாதிரி லொக்கேஷனுங்கிறத வந்து பார்த்துக்கலாம். வாயில் காப்போம் 4 திசைக்கு 4 பேர்த்த நீட்டி வச்சு மேலே பாறை வந்துட்டு இந்த பக்கம் பாருங்க. இது திண்டுக்கல்ல இருந்து பார்த்தீங்கன்னா வேடசந்தூர், மூலனூர், இந்த பகுதியுடைய ஏரியா தான் இப்போ நீங்கள் பார்க்கறது. இது அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் திருப்பணும்னா இது வந்து பழனி, செம்பட்டி, வத்தலக்குண்டு இந்த பகுதி எல்லாமே. இந்த பாறையிலேருந்து 4 பக்கமும் சுமார் ஒரு 40 கிலோமீட்டர் லெவலில் என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தென்பகுதி மட்டும்தான் கொஞ்சம் மலையால் சூழப்பட்டிருக்கே தவிர தென் கிழக்கு மட்டும்தான் மலையால் சூழப்பட்டிருக்கு. மற்றபடி எல்லாமே வந்து ஒரே சமமான நிலப்பரப்பாக இருக்குது. அப்போ இந்த தூரத்துலேருந்து யாரும் படைகள் வர்றாங்களா, நம்ம போகிறதுக்கான வசதிகள் எப்படி, அந்த நாட்டுக்கு போகிறதுக்கு எப்படி சௌகரியம் இருக்குது, பாதை வசதிகள் எப்படிங்கிறத இந்த மேலே தங்கியிருக்க அந்த படை வீரர்கள், அந்த அரசுகளை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு மையப்பகுதியாக இந்த கோட்டை பயன்படுத்தியிருக்காங்க. வாங்க அடுத்ததுக்கு போவோம். இப்போ இந்த பகுதி வந்து தென்மேற்கு பகுதி. நீங்கள் இந்த பக்கம் பார்க்கறது நிலக்கோட்டை, வத்தலக்குண்டு, செம்பட்டி இந்த பகுதியில் பார்த்து இந்த பக்கம் தெரியுது. இதெல்லாம் இன்னும் இந்த கோட்டையை பற்றின ஒரு எக்ஸ்ட்ரா தகவல் என்னன்னா, அந்த வேலு நாச்சியார்னு நம்ம வரலாறுல படிக்கிறவங்க வந்து இந்த கோட்டையில் தங்கியிருந்து தான் போர் பயிற்சி எடுத்து வெள்ளைக்காரங்களை தோக்கடிக்கிறதுக்கும் தன்னுடைய சிவகங்கையை திருப்பி மீட்கிறதுக்கும் சில காலங்கள் இங்கே தங்கியிருந்து போர் பயிற்சி எடுத்து அந்த தன்னுடைய தேசத்தை திருப்பி மீட்கிறதுக்கான ஒரு பயிற்சி இடமாக அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதுவும் இந்த வரலாற்றில் வந்து இது குறிப்பிடணும். இதெல்லாம் உள்ள பாழடைஞ்சிருக்குங்க. பூட்டு போட்டிருக்காங்க, வெல்டிங் வச்சு பூட்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஆயுத கிடங்குகளாக பயன்படுத்தினது, ஆயுத கிடங்குகளாக பயன்படுத்தினது இந்த இடமெல்லாம். கவனமாக தான் போகணும். எல்லாரோடையும் பார்வைக்கெல்லாம் அவ்வளோ அனுமதி இல்லை. சேஃப்டி இல்லாமல் இருக்க பாம்புகள் இருக்கலாம். இப்போ நம்ம மலையோட உச்சியில் இருக்கிறோம். நீங்கள் பார்க்குற இந்த பகுதி மலைக்கோட்டையிலேருந்து நேர்க்காக வடக்கு பகுதி, கரூர் பகுதி. கரூரில் என்ன உள்ள பாளையம், வேடசந்தூர், குஜிலியம்பாறை இந்த பகுதி. இதை அப்படியே திருப்பினோம்னா இது கிழப்பகுதி, வடமதுரை, வடமதுரை, அய்யலூர், வையம்பட்டி, மணப்பாறை, திருச்சி இந்த பகுதி. இந்த பாறையவே பாருங்கள், இப்படி ஓல்ஸாக வந்து இது மாதிரி பார்க்கறதுக்கும் இளைப்பாறதுக்கும் எப்படி அழகாக அப்படி குடஞ்சிருக்காங்க பாருங்கள் ஹோல்ஸாக. இது அப்படியே மேற்கு பகுதி.
ரொம்ப அருமையான ஒரு வேலைகளை செஞ்சுருக்காங்க. இப்போ இந்த பாறை எப்படி ஓப்பன் ஹோல்ஸ் பண்ணியிருக்காங்கிறத மட்டும் பார்த்துங்க. சரி வாங்க அடுத்ததுக்கு போவோம். மேற்கு புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இந்த மலைக்கோட்டையிலேருந்து காசு போகிற நீர் வந்து கீழேயும் குளமாக தேக்கி வச்சு விவசாயத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. விவசாயமாக அற்புதமாக நடக்குது. நீங்கள் பார்க்குற அந்த தென்பகுதி மதுரை பகுதி. இப்போ நம்ம மேலே இருக்கிற கோவிலுக்கு வந்துட்டோம். இது வந்து விஜயநகர பேரரசு காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கற்றளி கோவில். கட்டடமெல்லாம் சுற்றி வந்து கருங்கல்லால் மேலே செங்கலால் கட்டப்பட்டது. வழக்கம் போல் எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி பராமரிப்பு இல்லாமல் எல்லாம் அந்த கோயில் அப்படியே கிடக்குது. இதை சீக்கிரமே புனரமைச்சு இதை நல்ல ஒரு சுற்றுலாத்தலமாகவும் ஒரு ஒரு ஆன்மீக ஸ்தலமாக உருவாக்குனா திண்டுக்கலுக்கு நல்ல வருமானம் வர்றதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. திருச்சியில் மலைக்கோட்டைங்கிற அந்த ஒரே ஒரு ஐக்கான் மட்டுமே அந்த திருச்சி மாவட்டத்துக்கு எவ்வளோ வருமானத்தை ஈட்டி தருதுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அது மாதிரி இங்கேயும் அதை விட அதிகமான சிற்பங்களும் பொக்கிஷங்களும் இருக்குது. இதை தமிழக அரசு கவனத்தில் எடுத்துக்கணும்னு நினைக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடித்தளம் எல்லாம் கருங்கல்ல கட்டப்பட்டிருக்கு, மேலே வந்து செங்கல். இப்போ இந்த கோயில் வந்து பராமரிப்பு இல்லாமல் சிலைகளோ எதுவுமே இல்லாமல் இருக்குது. இதில் முன்னாடி இருக்கிற இந்த இடத்துல குதிரைகளை கட்டுறதுக்காகவோ மற்றதுக்கான்னு தெரில, கல்லவே வந்து ஒரு இது மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்க. எல்லாம் காட்டுங்க. குதிரைகளை கட்டுறதுக்காக நான் தெரியல, எல்லாம் குதிரைகளை கட்டுறதா இருக்குல்ல, ஹோல்ஸ் போட்டு பண்ணி வச்சிருக்காங்க. ரவுண்டு விட்டுக்க. கடைசி அந்த முக்கியமான ஒரு இடம் பார்க்க போகிறது ஆங்கிலேயரால் பயன்படுத்தப்பட்ட பீரங்கி. இந்த பீரங்கி மட்டும் ஆங்கிலேயர்களுக்கு முன்னாடி நம்ம கையில் கிடைச்சதா ஆங்கிலேயே வந்திருக்க மாட்டாங்க. உலகத்தே ஆங்கிலேயர்கள் வெற்றி கொள்றதுக்கு காரணமாக இருந்த பீரங்கியை தான் இப்போ நம்ம நேரடியாக பார்க்க போகிறோம். ஆங்கிலேயர்கள் வச்ச பீரங்கி, வாங்க போகலாம். சுருக்கமாக வந்து இந்த இந்த பாறை, இந்த கோட்டைங்கிறது வந்து திண்டுக்கல்லோட ஐக்கான். இதனால தான் திண்டுக்கல்லுங்கிற நேமே வருது. ஒரு திண்டு போன்ற பெரிய கல் இருந்தனால தான் இது திண்டுக்கல்னு வந்திருக்கு. இந்த பாறை மூலமாக அன்னைக்கு இருந்த அரசர்கள், அரசுகள் இதை தன்னுடைய தங்குமிடமாகவும் ஒரு மற்றதுகளை வந்து உளவு பார்க்கறதுக்கான ஒரு இடமாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. ஆயுதங்கள் சேமித்து வைக்கிறதுக்கான ஒரு சேமிப்பு கிடங்கு இங்கே இருந்திருக்கு. முதல்ல வந்து முத்து கிருஷ்ணப்ப நாயக்கரால் கட்டப்பட்ட இந்த கோட்டை பின்னால் வம்சத்துலேருந்து பின்னாடி வந்த ஹைதர் அலி, திப்பு சுல்தான், இவங்களுக்கு பின்னாடி ஆங்கிலேயர் காலத்தில் அதுக்கு பின்னாடி சுதந்திரம் வந்துச்சுன்னா நம்ம கைக்கு வந்தோம். வாங்க, கடைசியாக அந்த பீரங்கி மட்டும் பார்த்துட்டு நம்ம வீடியோவோட இறுதிக்கு வருவோம். இப்போ நீங்கள் இந்த பீரங்கியில் பார்க்குறது முன்னாடி பாருங்கள், குண்டு இருக்குது. இதுதான் வெள்ளைக்காரர்களுடைய மிக முக்கியமான ஒரு கேடயமாக இருந்த பிரிட்டிஷாரால் பயன்படுத்தப்பட்ட பீரங்கி. இந்த குண்டு இருக்குது. இப்படியே வாங்க, அந்த பக்கம் வாங்க. அந்த பீரங்கி வந்து இந்த பக்கம் இருக்க ஹோல்ஸ் இருக்கு பாருங்க, உள்ள மருந்து நிரப்பி இந்த ஹோல்ஸை வந்து எடுத்துகிட்டு இப்போ அடைச்சி வச்சுருக்காங்க. அரக்கு போட்டு இந்த ஹோல்ஸை அடைச்சிருக்காங்க. இந்த ஹோல்ஸுக்குள்ளே வந்து கந்தக திரியை வச்சு உள்ளே அடித்தாங்கன்னா கீழே இருக்க அந்த குண்டு வந்து வெடிக்கும். இதுதான் இந்த பிரிட்டிஷாரால் பயன்படுத்தப்பட்ட பீரங்கி. இதோட நம்ம இந்த வீடியோவோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நீங்களும் திண்டுக்கல் வந்தால் மறக்காமல் அந்த மலைக்கோட்டைக்கு ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.